அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mugunthan. உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு ஏற்ற நேரம் என்ன? அதாவது நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லைனா வந்து மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணுறதா இருந்தாலும், எந்த நேரத்தில் பண்ணால் அந்த எக்ஸசைஸோட மேக்ஸிமம் பெனிஃபிட்டு உங்களுக்கு கிடைக்கும்? நீங்கள் வந்து ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணாலும் சரி, இல்லை நார்மல் டயட் ஃபாலோ பண்ணாலும் சரி, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கான கரெக்ட் டைமிங்கை பற்றி தான் இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப்பாக நம்ம பிரிப்போம். ஒன்று வந்து கார்டியோ எக்ஸசைஸ், இன்னொன்று மசில் ட்ரைனிங் எக்ஸசைஸ். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த கார்டியோ எக்ஸசைஸ் அப்படின்றத வந்து நம்ம ஏரோபிக் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வந்து நடக்கிறது, ஓடுறது, ஜாகிங், அதுக்கப்புறமா நீங்கள் ஜிம்மில் வந்து ட்ரெட்மில் பண்ணுறீங்க, சைக்கிளிங் பண்ணுறீங்க, எல்லாமே வந்து இந்த கார்டியோ எக்ஸசைஸில் வரும். இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்கள் உடம்புல இருக்கிற பெரும்பாலான மசில்ஸ் வந்து வேலை செய்யும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சிஜன் கன்சம்ஷன் ஆகும், நிறைய எனர்ஜி வந்து ஸ்பெண்ட் ஆகும். ஸோ வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு இது ஒரு இம்பார்ட்டன்ட் எக்ஸசைஸ். இதை ரெகுலராக பண்ணும்போது உங்களுடைய இதய துடிப்பு, ரத்த ஓட்டம், மூச்சு விடுறது, இந்த நுரையீரல் ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து சீராகும். ரத்த அழுத்தம் வந்து ஸ்டேபிள் ஆகும், கொலஸ்ட்ரால் அளவு குறையும். இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணுறதோட மெயின் பர்பஸ் வந்து வெயிட் லாஸ் ஆகிறது தான். நிறைய எனர்ஜி வந்து ஸ்பெண்ட் ஆகும். ரெண்டாவது இந்த மசில் ட்ரைனிங் எக்ஸசைஸ். இந்த மசில் ட்ரைனிங் எக்ஸசைஸ் அப்படின்றது வந்து நீங்கள் வெயிட் லிஃப்டிங் பண்ணுறது, இப்போ தம்பிள் பண்ணுறீங்க அப்படின்னா பைசப்ஸ் வந்து டெவலப் ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆப்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிற்றுல இருக்கிற மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். குறிப்பிட்ட மசில்ஸ் வந்து டார்கெட் பண்ணி அதுக்கு வந்து நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குற எக்ஸசைஸ் தான் வந்து மசில் ட்ரைனிங் எக்ஸசைஸ்னு சொல்லுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மசிலுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறீங்களோ அந்த மசில் மட்டும்தான் வந்து நிறைய வேலை செய்யும். அதாவது இப்போ நீங்கள் வந்து தம்பிள்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பைசப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த முன்னாடி இருக்கிற மசில்ஸ் மட்டும்தான் வந்து நல்லா ட்ரெயின் ஆகும். ஸோ மற்ற மசில்ஸ் வந்து அந்த அளவுக்கு ட்ரெயின் ஆகாது. இந்த மசில் ட்ரைனிங் எக்ஸசைஸோட மெயின் பர்பஸ் வந்து அந்த தசையை வந்து வலுப்படுத்துறது, அதாவது மசில் ஸ்ட்ரென்தனிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் வந்து ரெகுலராக மசில் ஸ்ட்ரென்தனிங், அதாவது மசில் ட்ரைனிங் எக்ஸசைஸ் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்புல இருக்கிற எல்லா தசைகளும் வந்து வலுவாகும், மசில் பல்க் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஒல்லியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மசில் கெயின் ஆகிறதுக்கு நீங்கள் ரெகுலராக மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா கார்டியோ எக்ஸசைஸ், அதாவது ஏரோபிக் எக்ஸசைஸ் பண்ணும்போது எல்லா மசில்ஸும் வேலை செய்யும், நிறைய எனர்ஜி வந்து ஸ்பெண்ட் ஆகும். மசில் ட்ரைனிங் எக்ஸசைஸ் பண்ணும்போது குறிப்பிட்ட மசில்ஸ் மட்டும்தான் வேலை செய்யும், கொஞ்சமாக தான் வந்து எனர்ஜி ஸ்பெண்ட் ஆகும். இந்த டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ வந்து அது எப்போ பண்ணால் பெனிஃபிட் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கார்டியோ எக்ஸசைஸ். கார்டியோ எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து குண்டாக இருக்கீங்க அப்படின்னா மார்னிங் பண்ணுங்கள். மார்னிங் வந்து காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஃபேட் லாஸ் ஆகும், சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு வந்து அது ஹெல்ப் பண்ணும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக ஃபாஸ்டிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடம்புல கல்லீரலில் வந்து கிளைக்கோஜன் அப்படின்ற ஃபார்மேட்டில் தான் எனர்ஜி ஸ்டோர் ஆகிருக்கும். அந்த எனர்ஜி வந்து உங்களுடைய உள் உறுப்புகள் செயல்பாடுக்கு வந்து ஸ்பெண்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கிளைக்கோஜன் ஸ்டோரேஜ் வந்து ஓரளவுக்கு எம்டியாக இருக்கும். நீங்கள் இந்த டைமில் வந்து கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய எனர்ஜி தேவைப்படும். ஸோ என்ன ஆகும்னா கல்லீரலில் இருக்கிற அந்த கிளைக்கோஜன் ஃபுல்லாக தீர்ந்துட்டு உங்களோட தொப்பையில் இருக்கிற அந்த கொழுப்பு செல்கள்லேருந்து எனர்ஜி வெளியில் வந்து அது வந்து உங்களுக்கு எனர்ஜி ஸ்பெண்ட் ஆகும். ஸோ ஃபேட் லாஸ் வந்து சீக்கிரமாக நடக்கும். ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணும்போது ரெகுலராக தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஹைட்ரேஷன் வந்து மெயின்டைன் பண்ணணும். உடம்புல வந்து நீர் சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னா கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணும்போது தலை சுற்றுற மாதிரி, மயக்கம் வர மாதிரிலாம் நிறைய பேருக்கு ஃபீல் ஆகும். நீங்கள் ரெகுலராக தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராமல் இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு நீங்கள் வெயிட் அதிகமாக இருக்கிறீங்க, தொப்பையை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வந்து நீங்கள் கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா காலையில் நேரத்தில் நம்ம உடம்புல க்ரோத் ஹார்மோன் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து நம்ம உடம்புல ஃபேட் லாஸ் ஆகிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் காலையில் நேரத்தில் எக்ஸசைஸ் பண்ணும்போது க்ரோத் ஹார்மோனும் அதிகமாக இருக்கும், எனர்ஜி ரெக்யர்மெண்ட்டும் அதிகமாக இருக்கும், கிளைக்கோஜன் ஸ்டோரேஜ் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும்போது சீக்கிரம் அந்த கிளைக்கோஜன் எல்லாமே தீர்ந்துட்டு தொப்பையில் இருக்கிற அந்த கொழுப்பு கரையிறதுக்கு அது ஹெல்ப் ஆகும். நம்ம உடம்புல வந்து கிளைக்கோஜன் ஸ்டோர் ஆகுறது, அது எப்படி செலவாகிறதுன்றதை பற்றிலாம் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் பற்றி ஆரம்பத்தில் 1-2 வீடியோவிலேயே நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சப்போஸ் வந்து நீங்கள் ஒல்லியாக இருக்கிறீங்க அப்படின்னா கார்டியோ எக்ஸசைஸ் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணலாம். எம்டி ஸ்டொமக்கில் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஈவினிங் டைமில் இப்போ நீங்கள் மதியம் லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு கூட ஈவினிங் ஜிம்மில் வந்து நீங்கள் கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கார்டியோ எக்ஸசைஸ் வந்து வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி ஒல்லியாக இருந்தாலும் கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுடைய கார்டியோவாஸ்குலர் சிஸ்டம், அதாவது நம்மளுடைய இதயம் மற்றும் இரத்த குழாய்களோட செயல்பாடு வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் ஒல்லியாக இருந்தால் கார்டியோ எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது, தாராளமாக பண்ணலாம். பட் எம்டி ஸ்டொமக்கில் பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து ஈவினிங் டைமில் அது மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மசில் ட்ரைனிங் எக்ஸசைஸ், அதாவது தசைகளை வலுப்படுத்தக்கூடிய எக்ஸசைஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து குண்டாக இருந்தாலும் சரி ஒல்லியாக இருந்தாலும் சரி சாண்ட்விச் மெத்தட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது சாப்பாடு ரெண்டு சாப்பாட்டுக்கு நடுவில் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி, அதாவது நீங்கள் ப்ரீ work out மீலும் சாப்பிட்ருக்கணும், மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணணும், சாப்பிட்டதுக்கப்புறம் போஸ்ட் work out meal வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுடைய தசை நார்கள் வந்து கொஞ்சம் உடையும். அதை வந்து ரிப்பேர் ஆகிறதுக்கு ப்ரோட்டீன் வந்து கண்டிப்பாக நீங்கள் நிறைய எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் அதாவது நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணதுக்கு அப்புறமா 1-2 மணி நேரத்துக்குள்ளார ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான் நீங்கள் மசில் ட்ரைனிங் எக்ஸசைஸ் பண்ணதோட பெனிஃபிட்டே உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அந்த மசில்ஸ் ரிப்பேர் ஆகாமல் போயிடும். ஸோ தசை இழப்பு, அதாவது மசில் லாஸ் தான் வந்து ஆகும். ஸோ நீங்கள் எப்போ வந்து மசில் ட்ரைனிங் பண்ணுறீங்க, அதாவது ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சாண்ட்விச் மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் வந்து நீங்கள் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், அதாவது உங்களுடைய தசைகளை டெவலப் பண்ணக்கூடிய அந்த எக்ஸசைஸை மட்டும் ஈட்டிங் விண்டோவில் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் 2 மீல் ஃபாலோ பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து 16:8 ஃபாலோ பண்ணுறீங்க. 12 அதாவது 12 to 8 வந்து ஈட்டிங் விண்டோவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். மதியானம் 12 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் சாப்பிட்றீங்க. நைட் 8லேருந்து அடுத்த நாள் மதியம் 12 மணி வரைக்கும் ஃபாஸ்டிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னா, இந்த மசில் ட்ரைனிங் பண்ணக்கூடிய அந்த எக்ஸசைஸ் டேஸில் மட்டும் நீங்கள் ஈவினிங்கை வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வந்து இப்போ மதியானம் சாப்பிட்ருப்பீங்க, நைட்டும் வந்து டின்னர் 8 மணிக்கு சாப்பிடுவீங்க. ஸோ ஈவினிங்கை ஒரு 6 மணிக்கு வந்து நீங்கள் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பெனிஃபிட் கிடைக்கும். சப்போஸ் உங்களால் வந்து ஈவினிங் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ஸில் இருக்குது அப்படின்னா, நீங்கள் இந்த மசில் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணுற நாட்களில் மட்டும் நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கூட பண்ணிக்கலாம். ஆனால் பண்ணிட்டு வித்தின் 1 to 2 ஹவர்ஸில் நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்ருக்கணும். ஒரு ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மீல் நீங்கள் வந்து சாப்பிடணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட அந்த ஃபாஸ்டிங் விண்டோ, அந்த ஈட்டிங் விண்டோவோட அந்த டியூரேஷனை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ 12 மணிக்கு சாப்பிட்றதுக்கு பதிலாக நீங்கள் அன்னைக்கு மட்டும் காலையில் இப்போ ஒரு 7 மணிக்கு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 9 மணிக்கெலாம் சாப்பிட்ருங்க. நைட்டு சாப்பாடை வந்து நீங்கள் 8 மணிக்கு பதிலாக 5 மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிருங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா கார்டியோ எக்ஸசைஸ், அதாவது ஏரோபிக் எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குண்டாக இருக்கீங்க அப்படின்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் பண்ணுறது வந்து நிறைய பெனிஃபிட் கொடுக்கும். மசில் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து குண்டாக இருந்தாலும் சரி, ஒல்லியாக இருந்தாலும் சரி, 2 வேளை சாப்பாட்டுக்கு நடுவில் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ இது சம்மந்தமாக வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.